Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் அதிக நாட்கள் ஓடி சென்னையில் குறைவாக ஓடிய எம்ஜிஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படமான ராஜகுமாரி மதுரையில் நூற்றி முப்பது நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூறு நாட்கள் வரை தான் ஓடியது. அடுத்து மதுரை வீரன் மதுரையில் நூற்றி எண்பத்தோரு நாள் ஓடியது. சென்னையில் நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மதுரையில் நூற்றி நாற்பத்தி ஒரு நாள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூறு நாட்களே ஓடியது. அடுத்து திருடாதே மதுரையில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து தாயை காத்த தனையன் மதுரையில் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடியது. சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து எம்ஜிஆரின் நூறாவது படமான ஒளிவிளக்கு மதுரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து நம் நாடு மதுரையில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து அடிமைப்பெண் மதுரையில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. சென்னையில் நூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. அடுத்து நல்ல நேரம் மதுரையில் நூற்றி இருபது நாள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூறு நாட்கள் ஓடியது. அடுத்து உலகம் சுற்றும் வாலிபன் மதுரையில் இருநூற்றி பதினேழு நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் ஓடியது. அடுத்து உரிமைக்குரல் மதுரையில் இரநூத்தி முப்பது நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடியது. அடுத்து சிரித்து வாழ வேண்டும் மதுரையில் நூறு நாள் ஓடியது. சென்னையில் எண்பது நாட்கள் மட்டுமே ஓடியது. அடுத்து நினைத்ததை முடிப்பவன் மதுரையில் நூற்றி ஐந்து நாள் ஓடியது. சென்னையில் எண்பது நாட்கள் ஓடியது. அடுத்து இதயக்கனி மதுரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள் ஓடியது. சென்னையில் நூற்றி ஐந்து நாட்கள் ஓடியது. அடுத்து நவரத்தனம் மதுரையில் அறுபது நாட்கள் ஓடியது. ஆனால் சென்னையில் ஐம்பது நாட்களுக்கும் கீழே குறைவாக ஓடியது. இதேபோல் உங்களுக்கு தெரிந்த மற்ற படங்களை கமெண்ட் செய்யலாம். சரி வியூவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடனை சந்திக்கிறேன். நன்றி.